Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விவசாய இடத்துல வந்து வீடு கட்டணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர், ஸோ என்ன approval வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ விவசாய இடத்துல வந்து நம்ம பில்டிங் கட்டுறதுக்கு வந்து அனுமதியே வந்து கிடையாது. ஸோ அதுதான் வந்து இப்போது நடைமுறையில் இருக்கிற, தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிற ஒன்று. அதாவது விவசாய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னா வீடு வந்து எப்படி இருக்கணும்னா ரொம்ப சின்ன வீடாக, அதாவது விவசாய பொருள்களை சேர்த்து விற்கிறக்கோ இல்லை வந்து அங்கே வந்து தங்கி இருக்கிறவங்களுக்கு, அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு தங்குறக்கோ ஒரு சின்ன இதுதான் வந்து நம்ம பண்ண முடியுமே தவிர ஃபுல்லாக வந்து பெருசாலாம் வந்து வீடு கட்ட முடியாது. இப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, சிட்டிக்குள்ளே இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஹாலிடேஸ்லாம் வந்து ரிலாக்ஸாக இருக்கணுங்கிறக்காக வந்து போய் அங்கே தங்கறதுக்காக ஒரு பெரிய வீடாக வந்து பண்ணை வீடு அப்படின்னு வந்து கட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணை வீட்டுக்கெல்லாம் வந்து அப்ரூவலுக்கு வந்து எந்த ஒரு தனியான ஒரு ப்ரொசீஜருமே கிடையாது. நார்மலாக வந்து என்ன எப்படி வந்து இங்கே approval வாங்குறோமோ அதே மாதிரி தான் approval வாங்கணும். ஆனால் அந்த அப்ரூவலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஏன்னா அக்ரியில் வந்து நம்ம அக்ரி லேண்டில் வந்து நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா அதில் வந்து அக்ரியில் என்ஓசி வந்து வாங்கணும். ஸோ என்ஓசி அப்படிங்கிறது நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த அக்ரி லேண்டில் அந்த விவசாயத்தை பாதிக்கப்படாமல் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த வீடு கட்டுறோம் அப்படிங்கிறக்காகவும் அதை வந்து எதுக்காக கட்டுறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குது. அதாவது நம்ம வந்து அங்கே வசிக்கிறோம், அங்கே வசிக்கிறதுக்கு எனக்கு வேற எங்கேயும் இடம் இல்லை, அங்கே வசிக்க போகிறேன், நாங்கள் விவசாயம் செய்கிறேன், அதனால் அங்கே வசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறக்காக ஒரு வீடு கட்டுறதான் வந்து அக்ரி என்ஓசி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம approval போகிறது. ஸோ இந்த அப்ரூவலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து DTCP இதெல்லாம் எதுவுமே இருக்காது. Plan approval, அதுக்கப்புறம் agri என்ஓசி, இதையெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பத்திரம் எல்லாமே வச்சு நம்ம வந்து அப்ரூவலுக்கு வந்து போவோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த agri என்ஓசி வாங்குறதுக்கு வந்து அக்ரியில் வந்து நமக்கு வந்து அமௌண்ட்டெல்லாம் இது கிடையாது. ஆனால் வந்து ஒரு லஞ்சமாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பத்தாயிரரூபா வரைக்கும் பாஞ்சாயிரரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா அக்ரியில் வந்து நீங்கள் உடனே ஃபார்ம் ஹவுஸுங்கிற மாதிரி பெருசாலாம் வந்து கட்ட முடியாது. ஸோ ஒரு ப்ராப்பராக வந்து நம்ம வந்து ஒரு லேண்டு வந்து ஒரு ஒரு ஏக்கரா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வீடு கட்டலாம், அவ்வளோதான். நம்ம ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு ரொம்ப பெருசாக ஸ்விம்மிங் பூலோட இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பண்ண முடியாது. அதுக்கு வந்து அப்ரூவலே கிடையாது. பட் வந்து என்னென்னா எல்லாருமே கட்டிக்கிறாங்க. ஸோ யாரும் வந்து பெருசாக இன்ஸ்பெக்ஷன் போகிறதில்ல. அதுக்கப்புறம் வந்து லஞ்சம் வந்து கொடுத்து எல்லாமே வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. பட் வந்து agri என்ஓசி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கம்பல்சரி நம்ம வாங்கணும். அதே மாதிரி ஒரு விவசாய லேண்ட் அப்படிங்கிறத எதை வந்து கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பது சென்ட்டுக்கு மேலே இருக்கிறதா வந்து விவசாய லேண்டாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கணும், ஒரு அக்ரிக்கு சர்வீஸ் வாங்கணும் அப்படின்னாலும் ஐம்பது சென்ட்டுக்கு மேலே இருக்கிறத மட்டும்தான் வந்து என்னது விவசாய நிலமாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதுக்கு கீழே இருக்கிறது எந்த நிலத்தையும் வந்து விவசாய நிலமாக வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ ஐம்பது சென்ட்டு கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதுக்கு approval வாங்கிக்கலாம். approval DTCP approval எல்லாமே வாங்கிட்டு அதில் வந்து நீங்கள் வீடு கட்டிக்கலாம். அது plan approval எல்லாமே வந்து நார்மலாயிரும். அதுக்கு agri என்ஓசி தேவையில்லை. பட் ஐம்பது சென்ட்டுக்கு மேலே ஒரே பத்திரத்தில் ஒரே லேண்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து பண்ணிக்கலாம்.
இல்லை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து ப்ராப்பராக எல்லாமே பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஒரு லேண்டை வந்து சப்டிவிஷன் வந்து பண்ணிடணும். ஸோ அப்போ அந்த லேண்டை வந்து சப்டிவிஷன் பண்ணி தனி பத் தனி பத்திரமாக எழுதிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஈஸியாக வந்து அது வந்து என்னாகும், ஒரு பத்து சென்ட்டோ இருபது சென்ட்டோ வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து ஒரு சூப்பராக வந்து பெரிய ஹவுஸாக வந்து கட்டலாம். அதுக்கு வந்து நம்ம agri noc வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அதை சப்டிவிஷன் பண்ணிட்டோம், சப்டிவிஷன் பண்ணி தனி பத்திரமாக கொண்டு வந்துட்டோம். அது வந்து கம்மியான லேண்டு தான். அந்த லேண்டை வந்து நீங்கள் DTCP அப்ரூவலுக்கு வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஏன்னா இப்போ தான் சப்டிவிஷன் பண்ணுறோம், அப்போ DTCP approval புதுசாக வந்து நம்ம பண்ண போகிறோம், அதுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அப்போ approval வாங்கிட்டு அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக நம்ம ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே வந்து கட்டிக்கலாம். ஸோ அப்போது நம்ம வந்து ஒரு அக்ரி லேண்டில் வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு ப்ராப்பரான approval இது வந்து கிடையாது. ஸோ அப்போ வந்து நம்ம ஒரு சின்ன இடத்துல வந்து நம்ம கட்டுறதுனா இந்த வந்து பிரச்சனை இல்லை. பட் வந்து பெருசாக வந்து கட்டணும், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியோ இல்லை ரெசார்ட் மாதிரியோ எல்லாம் கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதை சப்டிவிஷன் பண்ணி அதை வந்து நம்ம தனியாக ஒரு பத்திரமா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ரூவலோட தான் நம்ம கட்டணும். ஸோ இல்லைன்னா அப்படின்னா பெரிய லீகல் இஷ்யூஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.